விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை அண்ணன் எங்கள் அண்ணன் இளைஞர்கள் எழுச்சி நாயகன் வி ராஜேந்திரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, காலன துணைய கால வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டியடிகள் கைதட்டுங்க. உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வெற்றி பரிசை சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
வெள்ளலூர் நாடு கண்டாங்கி பட்டி ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு வி மாணிக்கம் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம்
கருங்காலக்குடி எஸ் எஸ் வி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
பாகை வால்கோட்டை நாடு எஸ் எஸ் வி கருங்காலக்குடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, பள்ளி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது, இசை வழியாக கன்னடம் மற்றும் தெலுங்கு வளர்கிறது. நாம் எல்லோரும் தமிழர்கள் தானே. தமிழை எதன் வழியாக வளர்க்கப் போகின்றோம்? தமிழனுடைய கலாச்சாரத்தையும் தமிழ் மொழியையும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போக விட மாட்டோம். வீட்டிற்கு ஒரே ஆண் பிள்ளை என்பதால் வீதியில் கூட விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கைகோர்த்து பலக்கு வரங்களை பயின்று காயங்கள் பல பட்டாலும் களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிட வேண்டும் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வடமஞ்சு விரட்டில் தனக்கென்று தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம்
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த
வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட பாகை வால்கோட்டை நாடு வாளுக்கு வேலி அப்பளத்திற்கு பெருமை சேர்த்திட கருங்காலக்குடி எஸ் எஸ் வி நண்பர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு கண்டாங்கி பட்டி ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு வி மாணிக்கம் அவரது ஆதி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக பூமங்கலப்பட்டி துறை பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு நூத்தி ஒன்று என்பதை பெருமையில் சேர்த்து வைத்துக் கொள்கின்றார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட வெள்ளையனை மரத்தால் விரட்டி அடித்த
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசு நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வாடிவாசல் புகழ் பாசாங்கரை கரண்ட் காலை சார்பாக இருநூத்தி ஒன்று.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார் என்ற வீரர் வரலாறு இருக்க போவது ஒரு காலையா கக்கட மேனியா ஐயன் வளர்த்த காலையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
வெல்ல போவது யார்? நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா என்ற வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களோ களம் காலைக்கோ.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக தமிழ்நாடு வடமாடு சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட துணைத் தலைவர் வெள்ளலூர் நாடு வல்லவர் அணியினுடைய அணி ஒருங்கிணைப்பாளர் அன்பு சகோதரர் தினேஷ் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்கி இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிஷம், கடைசி நான்கே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. காலையா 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 காலையா.
கால ஏர்களா, கால ஏர்களா, கால ஏர்களா, கால ஏர்களா. மாட்டு. நடந்து முடிந்த சுற்றில் பாகை வால்கோட்டை நாடு
எஸ்எஸ்பி கருங்காலக்குடி நண்பர்கள்
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சேஃப்டி இறங்கிங்க, முன்னாடி ஏமாத்துங்க. நல்லா பண்ணி ப்ரோ.
சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கண்டாங்கிபட்டி ஈச்சங்காட்டு காளியம்மன் துணையோடு பி மாணிக்கம் ஆதி காலையுடைய உரிமையாளருக்கும் காலைக்கும் விழா குழுவின் சார்பாகவும்.